அனைவரும் நலமுடன் இருப்பீர்கள். இன்னைக்கு ஐயா எடப்பாடி அவர்களோட ஜாதகத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு எலெக்ஷன் டயத்தில் அவருக்கு எப்படி இருக்கு, வெற்றி வாய்ப்பு இருக்குதா என்னன்னு பார்ப்போம். நம்ம ஜோதிட ரீதியாக ஆராய்வோம், சரிங்களா? இதுதான் ஐயா எடப்பாடி அவர்களோட ஜாதகம். இருபது மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு பத்து முப்பத்தி மூணு ஏஎம் எடப்பாடிக்கு பக்கத்தில் பிறந்திருக்கிறாரு ஐயா, சரிங்களா? பாருங்க, இப்போ தசாநாதன் ரெண்டு அஞ்சு கூடியவர் பத்துல உட்காந்து தசை நடத்திட்டு இருக்கிறாரு. இந்த புதன் தசை தான் இப்போது நடக்குது, சரிங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் காலகட்டத்தில் புதன் தசையில லக்னாதிபதி புத்தி உச்சமா இருக்கிற லக்னாதிபதியோட புத்தி நடக்கும். அவரு பௌர்ணமி சந்திரனோட பார்வையிலும் இருக்கிறாரு, சரிங்களா? அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இவருக்கு முதல்வர் யோகம் கிடைக்கணுமா அப்படி கிடைக்குமா இல்லையா அப்படின்றது எதை வச்சு கால்குலேட் பண்ணுறது அப்படின்னா, இவருக்கு ஆப்போசிட் இருக்கிற ஐயா ஸ்டாலின் அவர்களோட ஜாதகத்தை ஒப்பிட்டு தான் நம்ம பார்க்கணும். இது வலுவான ஜாதகம், சரிங்களா? இப்போ இந்த புதன் தசை அதிநட்பு வீட்டில் உட்கார்ந்துக்கிட்டு சந்திர அதியோகத்தில் இருந்து தசை நடத்துது. இது முதல் தர யோகம், வலுவா இருக்குது. அதே சமயத்துல இப்போ லக்னாதிபதி புத்தி நடக்கும்போது இவருக்கு முதல் தரமான முதல்வர் யோகம் கிடைக்கணும், சரிங்களா? ஆனா இங்க பாருங்க, கிரகங்களோட விளையாட்டை நல்லா புரிஞ்சுக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கு அப்புறம் ஐயா எடப்பாடி அவர்களுக்கு அஷ்டம சனி, சரிங்களா? அஷ்டம சனி வரும்போது நாம என்ன நினைக்கிறோமோ அதற்கு எதிர்மாறாதான் நடக்குங்கிறது தான் யதார்த்தமான உண்மை, சரிங்களா? ம் ஐ சரி, இப்போ வந்து ஸ்டாலின் ஐயா ஸ்டாலின் இருக்கிறாங்கல்ல, இப்போ அவருக்கு வந்து அஷ்டம சனி தானே அப்படின்னா, ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு சிம்ம ராசியாகி அஷ்டம சனி நடக்கிறது உண்மைதான். ஆனா அந்த அஷ்டம சனியோட கெடுபலனை தடுக்கிற மாதிரி இங்க ராகு கோச்சாரத்துல வேற அமைப்புல இருக்கு, சரிங்களா? ஆனா இந்த அமைப்பு இவருக்கு இல்லை, புரியுதுங்களா? சரிங்களா? அப்போ இங்க அஷ்டம சனி காலத்துல நம்ம நம்மளோட முயற்சி எல்லாம் வீண் வீணடிப்போம் அப்படிங்கிறதான், முயற்சி எதுவும் கைகூடாதுங்கிறதான் உண்மை, சரிங்களா? இங்க பாருங்க, பௌர்ணமி யோகத்துல பிறந்திருக்கிறாரு, சரிங்களா? ரெண்டு அஞ்சு கூடிய பத்துல உட்காந்து தசை நடந்துட்டு இருக்குது. இப்ப இந்த தசாநாதனு வலுவாகத்தான் இருக்குது. சந்திர அதியோகத்துல ஐந்தாம் அதிபதி அந்த வீட்டுக்கு மறைஞ்சாலும் சந்திர அதியோகத்துல நல்லா வலுவாக அதிநட்பு வீட்டுல உட்காந்துருக்கிறார். சரிங்களா? இது முதல் தர யோக ஜாதகம். ஆனா இங்க என்ன அப்படின்னா, முதல் தர யோக ஜாதகமா இருந்தாலும் இவருக்கு ஆப்போசிட்டா இருக்கிற ஒரு ஐயா ஸ்டாலின் அவர்களோட ஜாதகத்தோட கம்பேர் பண்ணோம்னா இங்க புதன் ஸ்தான பலத்துல இல்லை. ஐயா ஸ்டாலின் அவர்களோட ஜாதகத்துல சனி ஸ்தான பலத்துல இங்க இருந்து தசை நடத்தும். சரிங்களா? அப்ப தசாநாதனுக்கு கட்டுப்பட்டு தான் புத்திநாதர்கள்லாம் வேலை செய்வாங்க. சரிங்களா? அதுக்கு தகுந்தாற் போலத்தான் ஜாதக வலுப்பெறும். சரிங்களா? இப்போ இந்த இதுல முதல் தர யோகமா இருந்தாலும் ஏன் ஐயானால வந்து வர முடியல, முதல்வராக இந்த டைம் வர முடியல அப்படின்னா காரணம் இதுதான். இந்த புதன் வந்து ஸ்தான பலத்துல இல்லை. சரிங்களா? இதே இதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, ஐயா ஸ்டாலின் என்ற ஒருவர் இல்லை என்றால் திரும்பவும் இந்த டைம் வந்து எடப்பாடி அவர்கள் தான் ஆட்சி செஞ்சுட்டு இருப்பார். சரிங்களா? ஆனா ஸ்டாலின் என்ற ஒருவர் இருந்ததால இவருக்கு அந்த அமைப்பு இல்லை. அதுதான் உண்மை. சரிங்களா? மற்றபடி ஜாதகம் வலுவான ஜாதகம். சரிங்களா? சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்ன நடக்கும்? இதே புதன் தான் இப்ப தசாநாதனா இருக்கிறாரு. சரிங்களா? இதுல ஏன் இந்த புதன் வந்து இவருக்கு வந்து முதல்வர் யோகத்தை கொடுக்கல அப்படின்னா, இந்த புதன் இங்க அம்சத்துல ராகுவோட சேர்ந்திருக்கும். சரிங்களா? அப்படி சேர்ந்து இருந்தாலும் கூட இவர் வந்து முதல்வருக்கு இணையான பதவியில தான் இருக்கிறாரு. சரிங்களா? இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இவருக்கு புதன் தசையில சுக்கிர புத்தி லக்னாதிபதி. சரிங்களா? சந்திர அதியோகத்துல இருக்கும். அப்ப லக்னாதிபதி புத்தியில இவருக்கு வந்து யோகத்தை கொடுக்குமானாக்கா கொடுக்காது. ஏன்னா இவருக்கு தசாநாதனுக்கு கட்டுப்பட்டு தான் புத்திநாதர்கள்லாம் வேலை செய்வாங்க அப்படிங்கிறதுனால. சரிங்களா? பத்துல உட்கார்ந்த புதன், சரிங்களா, ஐந்தாம் அதிபதி பத்துல உட்கார்ந்து இருக்குது, யோகாதிபதியாவே இருக்குது, புத்திநாதன் யோகமாக தான் இருக்குது. ஆனாலும் இவருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அந்த வாய்ப்பு இல்லை. ஏன்னா இதை விட ஐயா ஸ்டாலினோட ஜாதகம் வலுவா இருக்குது. சரிங்களா? ஆனா இதே சமயத்துல புதன் தசையில இந்த ராகு புத்தில திரும்பவும் ஒரு முதல்வராக. சரிங்களா? ஏன்னா இவர் இதே சனி புத் சனி தசையில ராகு புத்தியில முதல்வரா முதல்வர் பதவி இவருக்கு தேடி வந்துச்சு. அதே போல இப்பயும் ஒரு அமைப்பு வருது ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல. அப்போ ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல தான் இவர் முதல்வர் ஆக முடியுமே தவிர இப்ப இருக்கிற இதுல அமைப்புல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இவருக்கு முதல்வர் யோகம் அமைப்பு இல்லை. ஏன்னா இதை விட ஐயா எட ஐயா ஸ்டாலின் அவர்களோட ஜாதகம் வலுவா இருக்குது. அப்போ அந்த அந்த ஜாதகத்தையும் நம்ம அடுத்து பார்ப்போம்.